அண்ணே கௌரவங்களா?
அண்ணே கௌரவங்களா கௌரவங்களா
ஓகே, time start now.
okay
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை எஸ் ஆலங்குடம் தமிழ்நாடு jallikattu பயிற்சி களம் துணை மாநில துணைத் தலைவர் கல்லாணை நாட்டாமை அவரது சின்ன காளை.
புறத்தோடு காலை தலைவர் தலைவர் காலை
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு.
சூடு சூடு சூடு
அண்ணே நம்பர் ஏழு இங்க வாங்க.
இங்க வாங்க.
நம்பர் ஏழு இங்க வாங்கண்ணே.
நம்பர் ஏழு இங்க வாங்கண்ணே, இங்க வாங்கண்ணே,
சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நம்பர் ஏழு இங்க வந்துருங்க.
இங்க வந்துருங்க, இங்க வந்துருங்க.
அண்ணே மாட்டின் உரிமையாளர் இங்க வாங்கண்ணே.
உரிமையாளர் இங்க வாங்கண்ணே, இங்க வாங்கண்ணே, இங்க வாங்கண்ணே.
அண்ணே அண்ணே நீங்க உட்காந்துருங்க.
அண்ணே உட்காந்துருங்க, அண்ணே உட்காந்துருங்க, அண்ணே.
அண்ணே சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க நம்பர் ஏழு.
காலை வீரர்கள் நம்பர் ஏழு அண்ணே அண்ணே
அண்ணே அண்ணே இங்க வாங்கண்ணே, பேசிக்கிருக்கோம்ல அண்ணே.
இருக்கோம்லானே
அண்ணே அண்ணே மாட்டி ப்ரூஃப் இருக்கா?
அண்ணே குரூப் இருக்கா? குரூப் இருக்கா?
அப்ப காட்டு ப்ரூஃப் எடுத்து வந்து காட்டாங்க சொல்ல முடியும். எவ்வளவு மாட்டிக்க முடியுமா?
நிக்கணுமா நிக்கணுமா
அதானே அவங்ககிட்ட நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சொல்லிக்கிட்டு இருக்கோம், சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
அண்ணே நீங்க விளையாடுறீங்களா?
விளையாடு
ஒரு ஆள் வந்து பேசாதீங்கண்ணே, அவர் சொல்ற நாங்க ப்ரூஃப் கட்டு கொண்டா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சொல்லிக்கிட்டு இருக்கோம், சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சீட்டியை கை தட்டுங்க. அண்ணே எதுக்குண்ணே ஸ்டேஜ் மேல கூட்டம்?
கூட்டம் தானே எங்க
அண்ணே இதுக்கு தானே எங்க? அண்ணே இதுக்கு தானே அண்ணே விழா கமிட்டி தேவையில்லா இல்ல விளையாடுற ஒன்பது தேவையில்ல வெளியே ஏத்திருக்கணே.
வெளியேற்றிருக்கனே, வெளியேற்றிருக்கனே.
அண்ணே
அண்ணே அண்ணே
அண்ணே மாட்டினோட உரிமையாளர் நீங்க கிளைம் பண்ணா தக்க ப்ரூஃப் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னன்னு முடிவு பண்ணுவான்.
உரிமையாளர் முடிவு பண்ணுவான், முடிவு பண்ணுவான்.
நீ ப்ரூஃப் காட்டினா மாடு வெட்டின்னு அறிவிக்கலாம்டா. நீ ப்ரூஃப் காட்டுங்க. அண்ணே விளையாடுங்கண்ணே.
விளையாடுங்கண்ணே, விளையாடுங்க.
சீட்டில கைதட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
காலை வீரர்கள்
அண்ணன் இந்த ஸ்டேஜுக்கு முன்னால கொஞ்சம் ஓரமா வந்துருங்க.
வீரர்களா ஓரமா வந்துருங்க,
அண்ணன் ஸ்டேஜுக்கு முன்னாடி ஓரமா வந்துருங்க.
ஓரமா வந்துருங்க.
சீட்டில கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வீரர்கள்
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க பூமங்களப்பட்டி மண்ணுதா எங்க ஊரு, அந்த ஸ்ரீ சோலை ஆண்டவர் சுவாமி அருளால் ஆடுதுவார் திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவார் பக்கத்து ஊரு. திறந்து நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா, திறமை கொண்ட ஒன்பது வங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அண்ணன் அடி நடந்து அஞ்சு வகை விட்டு வைத்து வைத்துக்கொள் இற நிறைத்து கொம்புக்கு இறை வேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் மதித்து ஆடுகின்ற காளையா இல்லை முட்டும் காளையென எட்ட நின்று பார்த்தாலும் கொட்டோர் ரத்தமானாலோ மோதி பார்ப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரனே உள்ள உழுவக்கூடாதுனே, நீங்க உட்கார்றதுக்கு தெரியும் உங்களுக்கு.
வீரனே வீரனே தெரியும் எங்களுக்கு.
சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பானே.
காலை சிறப்பானே சிறப்பானே
அண்ணே மாட்ட விட்டுருங்க,
மாட்டை விட்டுருங்க மாட்டை விட்டுருங்க மாட்டை விட்டுருங்க மாட்டை விட்டுருங்க மாட்டை விட்டுருங்க மாட்டை விட்டுருங்க.
அண்ணே மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் அண்ணே அண்ணே விழா டீம் நீங்க விளையாடுறீங்க.
அண்ணே அண்ணே டீம்
சப்ஜெக்ட் அமைதியா வச்சு எந்திரிச்சு ஆற தப்பு.
யார தப்பு
இதுதானே நாங்க ஒன்பது உள்ள வர சொல்றோம்.
உள்ள சொல்றான்.
அவர் எந்திரிச்சு ஆற தவறு.
யாரோ தவறு யாரோ தவறு
அண்ணே எந்திரிக்கவே கூடாதுண்ணே.
கூடாது கூடாது கூடாது.
யாரா மாட்டுக்கார கிளீமனா கிளீமனானே வேணாம்.
யார வேணாம் வேணாம்.